அனைவருக்கும் வணக்கம். சதசுருங்க மலையில் வாழ்ந்த மகரிஷிகள் அனைவரும் 5 பாண்டவர்களையும் குந்தியையும் பாண்டுவின் எலும்புகள் மற்றும் சாம்பலையும் அதே போல மாத்திரையின் எலும்புகள் மற்றும் சாம்பலையும் கொண்டு வந்து ஹஸ்தினாபுரத்தில் பீஷ்மரிடம் ஒப்படைத்ததை முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். மகரிஷிகள் அனைவரும் ஹஸ்தினாபுரத்தை விட்டு மறைந்து நீங்கியவுடன் திருதராஷ்டிரன் விதுரனை அழைத்து, விதுரனே, ராஜசிம்மமாகிய பாண்டுவுக்கும் மாத்திரிக்கும் பிரேத காரியங்கள் எல்லாவற்றையும் அரசருக்கு தகுந்தவாறு சிறப்பாக செய். பாண்டுவுக்காகவும் மாத்திரிக்காகவும் பசுக்களையும் பலவகை வஸ்திரங்களையும் ரத்தினங்களையும் தனங்களையும் கேட்பவர்களுக்கு வேண்டிய அளவு கொடு. தேவர்களுக்கு ஒப்பானவர்களும் வீரர்களுமான 5 புத்திரர்களையும் பெற்ற குற்றமற்ற பாண்டு மகாராஜாவை பற்றி நாம் வருத்தப்பட வேண்டியதில்லை, மாறாக கொண்டாடப்பட வேண்டும் என்று சொல்ல, அப்படியே ஆகட்டும் என விதுரர் சொல்லி மிக சிறப்பான இடத்தில் பாண்டுவுக்கு சம்காரங்களை மிக சிறப்பாக செய்து வைத்தார். அப்போது புரோகிதர்கள் நகரத்தில் இருந்து நெய்மணம் வீசுகின்ற ஜொலிக்கின்ற அக்கினிகளை விரைவாக கொண்டு வந்தனர். அதன் பின் அக்காலத்தில் உள்ள பலவகைப்பட்ட உயர்ந்த புஷ்பங்களாலும் சந்தனம் முதலிய வாசனை திரவியங்களாலும் பல்லக்கை அலங்காரம் செய்து அதை வஸ்திரத்தினால் முழுவதுமாக மூடி அப்படியே புஷ்பங்களாலும் வஸ்திரங்களாலும் சோபிக்கின்ற பல்லக்கில் பாண்டுவின் எலும்பு கோர்வையையும் சாம்பலையும் மந்திரிகளும் உறவினர்களும் சிநேகிதர்களும் ஏற்றினர். அந்த பல்லக்கை சிறந்த முறையில் அலங்கரிக்கப்பட்ட உயர்ந்த வாகனத்திலும் ஏற்றினர். அப்போது வெண்குடையினாலும் சாமரங்களாலும் எல்லா வாத்திய சத்தங்களாலும் மக்கள் பாண்டுவை சிறப்பித்தனர். நூற்றுக்கணக்கான மனிதர்கள் மிகுதியான ரத்தினங்களை கொண்டு வந்து அந்த பாண்டுவின் சம்காரத்தில் விரும்பியவர்களுக்கு கொடுத்தனர். வெண்குடைகளையும் பெரிய சாமரங்களையும் அழகிய வஸ்திரங்களையும் பாண்டுவுக்காக மக்கள் கொண்டு வந்தனர். வெள்ளை வஸ்திரம் தரித்து கொண்ட புரோகிதர்களால் ஹோமம் செய்யப்பட்ட ஜொலிக்கின்ற அக்னிகள், புஷ்பங்கள் முதலியவை அலங்காரங்களோடு பாண்டுவின் முன் மக்களால் எடுத்துச் செல்லப்பட்டன. பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் ஆயிரக்கணக்காக சோகத்தினால் கண்ணீர் விட்டுக் கொண்டு பாண்டு மகாராஜாவை பின்தொடர்ந்தனர். பாண்டவர்கள் அனைவரும் மற்றும் பீஷ்மரும் விதுரரும் பாகலீகனான சோமதத்தனும் பூரி சிரவஸ் எனும் அரசனும் இன்னும் அநேகரும் இந்த பாண்டு மகாராஜா நம்மை நீண்ட துயரத்தில் அமிழ்த்தி நாதன் இல்லாதவர்களாகவும் செய்து எங்கே போகப் போகிறான் என்று கதறிக்கொண்டும் ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டும் பின் சென்றனர். சத்தியவாதிகளான பீஷ்மர் முதலியவர்கள் கங்கை கரையில் உள்ள அழகான வனப்பிரதேசத்தில் புண்ணியமான சமபூமியில் பாண்டுவை வைத்துக் கொண்டு வந்த அந்த பல்லக்கை கீழே வைக்க செய்தனர். பிறகு புருஷ சிம்மமும் உயர்ந்த காரியங்களை செய்பவனுமாகிய பாண்டு மற்றும் மாத்திரியின் எலும்புகளில் எல்லா வாசனைகளையும் சேர்த்து உயர்ந்த சந்தன குழம்பையும் பூசி பொற்குடங்களினால் சுற்றிலும் நீர் தெளித்து வெண் சந்தனத்தையும் புன்னை ரசத்தையும் எங்கும் பூசினர். பிறகு பல தேசங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட உயர்ந்த ஆடைகளை போர்த்தினர். பின் புரோகிதர்கள் அஸ்வமேத அக்னியை கொண்டு வந்து வேத விதிகளின்படி பாண்டு மற்றும் மாத்திரிக்கு மந்திரங்களோடு சம்காரம் செய்தனர். சம்காரமான பிரேத காரியம் முடிந்த பின்னர் பாண்டு மற்றும் மாத்திரிக்கு நெய் பூசி அலங்காரங்களை செய்து பத்மகம் எனும் வாசனை மரம், நல்ல வாசனை உள்ள சந்தன மரம், சரள மரம், தேவதாரு மரம், குங்கிலிய மரம், கொம்பரக்கு, செஞ்சந்தன மரம், அலரிச்செடி, வெட்டிவேர் இவைகளாலும் இன்னும் பல வகை வாசனை கட்டைகளினாலும் சாஸ்திர பிரயோகம் செய்து தகனம் செய்தனர். அப்போது துக்கம் தாழாமல் அம்பாலிகை மூர்ச்சையடைந்து கீழே விழுந்தாள். அதை கண்ட தேசத்தில் உள்ள மக்களும் ராஜபக்தியினால் மேலும் துயரமுற்று அழுதனர். பிறகு பீஷ்மரும் விதுரரும் திருதராஷ்டிரனும் கௌரவ பெண்களும் பாண்டவர்களும் பாண்டுவுக்கு ஜலதர்ப்பணம் செய்தனர். துக்கத்தினால் தாக்கப்பட்டு அழுத பாண்டவர்களை மந்திரிமார்கள் அரவணைத்து ஆறுதல் கூறினார்கள். பாண்டவர்களுடன் சேர்ந்து அஸ்தினாபுரத்தில் உள்ள அனைவரும் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை சந்தோஷம் இல்லாமலும் மனதில் ஆறுதல் இல்லாமலும் உற்சாகம் இல்லாமலும் பாண்டுவுக்கு 12 ராத்திரிகள் துக்கம் அனுஷ்டித்தனர். இவ்வாறு சிறப்பான முறையில் பாண்டுவுக்கு இறுதி மரியாதை அளித்தனர் அந்த தேசத்தவர்கள். சரி நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.